Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா மகா சங்கடஹர சதுர்த்தி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக மாதா மாதம் வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தியை தவற விடுபவர்கள் இந்த மகா சங்கடஹர சதுர்த்தியில் விரதம் இருந்தால் ஒரு வருடம் விரதம் இருந்ததற்கான முழு பலன் கிடைக்கும் என்பது ஐதீகம். விநாயகரை வழிபடுவதற்கு சிறப்பு வாய்ந்த இந்த நாளில் சங்கடங்கள் தீர பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டியது அவசியமாகும். சங்கடங்களை நிவர்த்தி செய்யும் இந்த மகா சங்கடஹர சதுர்த்தியில்தான் விநாயகர் சந்திரனுடைய ஆணவத்தை அழித்து அருள் புரிந்தார். நம் வாழ்க்கையில் இருக்கும் துன்பங்களை நீக்கி நம் ஆணவம், கண்மம், மாயை அனைத்தையும் அகற்றி தெய்வீக சிந்தனையுடன் செழிப்பான வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய இந்த மகா சங்கடஹர சதுர்த்தி தினத்தில் எப்படி விநாயக பெருமானை வழிபட்டு சந்திரனை தரிசனம் செய்வது எனும் மகா சங்கடஹர சதுர்த்தி வழிபாட்டு முறையை தான் இப்போது பார்க்க போகிறோம். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமிக்கு பிறகு வரும் நான்காவது திதியில் வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தியை சங்கடஹர சதுர்த்தி என்று கூறுவார்கள். ஆவணி மாதத்தில் விநாயகர் சதுர்த்தி வருவதற்கு முன்பு வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தியை தான் மகா சங்கடஹர சதுர்த்தி என்று குறிப்பிடப்படுகிறது. இந்த நாளில் விநாயகரை வழிபட்டு சந்திர தரிசனம் செய்பவர்களுக்கு வாழ்க்கையில் எல்லா கஷ்டங்களும் தடைகளும் தகர்த்தப்படும் என்பது பக்தர்களுடைய அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருந்து வருகிறது. புதியதாக விரதம் மேற்கொள்ள விரும்புபவர்கள் மகா சங்கடஹர சதுர்த்தி நாளிலிருந்து துவங்குவதும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இதுவரை கடைபிடிக்காதவர்களும் மகா சங்கடஹர சதுர்த்தி நாளில் இனி தொடர்ந்து விரதம் இருந்து வழிபட்டு வந்தால் அனைத்து விதமான நன்மைகளும் உண்டாகும். மகா சங்கடஹர சதுர்த்தி நாளில் அதிகாலையிலேயே பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து குளித்துவிட்டு விரதத்தை தொடங்க வேண்டும். உணவு எதுவும் உண்ணாமல் முழு நேர உபவாசம் இருப்பது அவசியம். அப்படி உடல்நிலை காரணமாக உபவாசம் இருக்க முடியாதவர்கள் எளிய பால், பழங்கள் போன்ற உணவுகளை எடுத்துக்கொள்ளலாம், தவறில்லை. நம் உடலை வருத்தி கொண்டு எந்தவிதமான விரதத்தையும் மேற்கொள்ள சாஸ்திரங்கள் வற்புறுத்துவதில்லை. விநாயகரை அலங்காரம் செய்து அருகம்புல் மாலை சாற்றிக் கொள்ளுங்கள். விநாயகருக்கு மோதகம், கொழுக்கட்டை, சுண்டல், அவல், பாயாசம் போன்றவற்றை நெய்வேத்தியமாக செய்து படைக்கலாம். எருக்கம்பூ கொண்டு மாலை கோர்த்து விநாயகருக்கு சாற்றலாம். முதலில் மஞ்சளை பிள்ளையார் பிடித்து வைத்து பூஜையை துவங்க வேண்டும். காலையிலேயே வீட்டில் பூஜை செய்துவிட்டு விநாயகர் மந்திரங்கள், விநாயகர் சோஸ்திரங்கள், விநாயகர் அகவல், விநாயகர் புராணங்கள் போன்றவற்றை படிக்கலாம். இந்த நாளில் விநாயகர் பாடல்கள் கேட்பதும் மனதில் ஓம் கம் கணபதியே நமக எனும் மந்திரத்தை தொடர்ந்து ஜெபிப்பதும் ரொம்ப நல்லது. பின்பு மாலையில் அருகில் இருக்கும் விநாயகர் கோவிலுக்கு சென்று அங்கு நடக்கும் பூஜை விசேஷங்களில் கலந்து கொள்ளுங்கள். இரவு சந்திரன் வந்ததும் சந்திரனை தரிசனம் செய்ய வேண்டும். சந்திரன் தன் ஆணவத்தால் பொலிவிழந்து மீண்டும் அருள் கிடைக்க பெற்ற நாள்தான் சந்திரனை தரிசனம் செய்து பின்னர் இந்த விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும் என்பது முறையாகும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.